Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
விதை கையில் இருக்குது, ஆனால் அநேகருக்கு இது விதைன்னு தெரியல. அதனால் கையிலேயே வச்சிட்டு இருக்கிறாங்க, பாக்கெட்டில் வச்சிட்டு இருக்கிறாங்க, ஷெல்ஃபில் வச்சிட்டு இருக்காங்க. பாக்கெட்லேயும் ஷெல்ஃப்லேயும் கையிலையும் இருக்கிற வரைக்கும் இந்த விதை பெருகவே முடியாது. தேவனுடைய பெருக்கத்தின் வல்லமை, பெருக்கத்தை உண்டாக்குகிற வல்லமை, எவ்வளோ வல்லமை கடவுள்கிட்ட இருந்தாலும் உங்கள் கையில் விதை இருக்க வரைக்கும் அந்த வல்லமை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, உதவவே முடியாது. கர்த்தரே உங்களுக்கு உதவக்கூடாத நிலையில தான் இருக்கிறார். ஏனென்றால் அதை இன்னும் கையில் தான் வச்சிட்டு இருக்கிறீங்க, உங்கள் பொட்டியில் தான் வச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த கையில் இருக்க விதையை விவசாயி எடுத்துட்டு கொண்டு போய் நிலத்தில் போட்டான் என்றால், நிலத்தில் போய் அந்த விதை விழுந்த உடனே என்ன ஆகிறது? தேவனுடைய பெருக்கத்தின் வல்லமை அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பொருளாதார செழிப்பை குறித்து நான் இங்கே போதித்து வருகிறேன். பல்வேறு பகுதிகளாக இதை போதித்து வருகிறோம். தற்சமயம் பொருளாதார பெருக்கம், இன்க்ரீஸ் என்பதை குறித்து வேதம் கூறுகிற காரியங்களை நான் போதித்து வருகிறேன். நாம் எல்லாவற்றிலும் பெருக வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறாரா? பொருளாதாரத்தில் கூட பெருக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரா? எந்த அளவுக்கு அதை விரும்புகிறார் என்பதை குறித்து ஒரு வசனம் ரொம்ப தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதை கடந்த ரெண்டு வாரங்கள் வாசித்தேன், இப்பொழுதும் வாசிக்கிறேன். உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி. ஏற்கனவே பெரிய ஜனத்திரளாக தான் இருக்கிறாங்க, ஆனால் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி. நான் சொல்லுகிறேன், ஆயிரம் மடங்கு என்பது சரியா ஆயிரம் மடங்கு அதோடு நிறுத்திக்குவார் என்று அல்ல. ஏனென்றால் தேவன் எல்கையற்ற தேவனாக இருக்கிறார். யாரையும் அப்படி ஆசீர்வதிப்பேன் தேவன் சொல்லுகிறதில்லை. அவர் சொல்றார், எந்த அளவுக்கு நீ என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்று எந்த அளவுக்கு முன்னேறி செல்ல போகிறாய் என்பது என்னுடைய கையில் இல்லை. ஏனென்றால் நான் எல்கையற்ற தேவன், எல்கையற்ற அளவுக்கு உன்னை நேசிக்கிறேன், எல்கையற்ற அளவுக்கு நீ பெருக வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆயிரம் மடங்கு என்பது எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வார்த்தை தானே ஒழிய சரியா ஆயிரம் மடங்கு என்றல்ல. சொல்ல போனால் இப்படி சொல்லலாம், ஆயிரம் ஆயிரம் மடங்கு, கோடான கோடி மடங்கு நீ பெருக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்வது தான் இப்படி சொல்லியிருக்கிறாரு. வார்த்தைகள் போதாது, ஆகவே தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை வெறும் அடையாளமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே தேவன் நாம் பெருக வேண்டும் என்று விரும்புகிறார். ஆயிரம் மடங்கு பெருக வேண்டும் அல்லது ஆயிரம் ஆயிரம் மடங்குகள் பெருக வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அதை அவர் நமக்குள்ளே வைத்து விட்டார். பெருகக்கூடிய தன்மையை நமக்குள்ளே வைத்து உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே தான் பெருகவில்லை என்றால் ஒரு பிரயோஜனமான வாழ்க்கையை சிலர் வாழவில்லை என்றால் அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். தங்களை குறித்த ஒரு விரக்தி உண்டாகி விடுகிறது. தங்கள் வாழ்க்கை பிரயோஜனமற்றதாகிவிட்டதே, எந்த ஒரு கனியும் வரலையே இந்த வாழ்க்கையிலிருந்து, எதுவும் ஒன்றும் சாதிக்க முடியலையே, ஒன்றும் செய்ய முடியலையே என்கிற ஒரு வருத்தம் அவர்களை தானாக வந்து பிடித்து கொள்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு உள்ளே தெரியும், அவர்களுக்கு இவர்கள் ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்க வேண்டியவர்கள், கனி தரும்படியாக வாழ வேண்டியவர்கள், பிரயோஜனமான வாழ்க்கையை வாழ வேண்டியவர்கள் என்று. ஆக அருமையானவர்களே, பெருக்கம் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் கூட நாம் பெருக வேண்டும், அதுதான் தேவனுடைய திட்டம். பெருகுவதற்கு வழியையும் தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். வழி என்ன? விதைப்பும் அறுப்பும் என்கிற ஒரு அற்புதமான பிரமாணத்தை இந்த பூமியிலே தேவன் இயங்க பண்ணியிருக்கிறார். இந்த பூமி சில பிரமாணங்களை கொண்டு இயங்குகிறது. அதில் ஒரு முக்கியமான பிரமாணம் என்னவென்று சொன்னால் விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம். அதைத்தான் எல்லாவற்றையும் உண்டாக்கின நாளிலே அதை செய்து வைத்துட்டார். அதனால்தான் தங்கள் தங்கள் விதைகளை உடைய மரம் செடி கொடிகளையும் புல் பூண்டுகளையும் அவர் உண்டாக்கினார், மிருகங்களை உண்டாக்கினார், மனிதனையும் உண்டாக்கினார். ஏனென்றால் பிறப்பிக்க முடியும், விதைகள் விதைக்கப்பட முடியும். அந்த விதைகள் விதைக்கப்படும் போது அங்கே அது முளைப்பிக்கிறது, அறுவடை உண்டாகிறது. இப்படி ஒரு பிரின்சிபலை, இப்படி ஒரு கோட்பாடை ஏற்படுத்தி வைத்து விட்டார். இப்படி தான் உலகம் இயங்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே தான் வேதத்தில் வாசிக்கிறோம், பூமி உள்ளளவும் விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் இந்த பூமியிலே கிரியை செய்யும் என்று. ஆகவே தான் புதிய ஏற்பாட்டிலும் நாம் வாசிக்கிறோம், அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த விதைப்பு அறுப்பு என்பதை பொருளாதாரத்தில் எப்படி விதைக்க முடியும், அறுக்க முடியும் என்கிறது குறித்து பேசுகிறார். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் என்று குறிப்பாக பணத்தை பற்றி சொல்லுகிறார். பணத்தை கொஞ்சமாக கொடுத்தா கொஞ்சமாக கிடைக்குது, அதிகமாக கொடுத்தால் அதிகமாக நமக்கு விளைச்சல் உண்டாகிறது என்று. பவுல் அப்போஸ்தலன் இன்னொரு இடத்துல கலாத்தியர் ஆறாம் அதிகாரத்தில் எல்லாவற்றை குறித்தும் இப்படி சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான்னு சொன்னால் என்னத்தை விதைச்சாலும் சரி, அன்பை விதைச்சா அன்பை அறுப்பான், தீமையை விதைச்சா தீமையை அறுப்பான், நல்லது விதைத்தா நல்லதை அறுப்பான், கெட்டதை விதைத்தா கெட்டதை அறுப்பான். எல்லாவற்றுக்கும் இது பொருந்தும் என்று சொல்லுகிறார். It's a principle of life. இது வாழ்க்கைக்கு ஒரு கோட்பாடு மாதிரி கர்த்தர் வைத்து விட்டார். விதைப்பு அறுப்பு என்கிறது வெறும் நிலத்தில் விதைச்சா இருக்கிறது இல்லை, எத்தனையோ விதத்தில் நாம் விதைக்கலாம். பணத்தை கூட விதைச்சா இருக்கலாம், அன்பை கூட விதைச்சா இருக்கலாம். இப்போ விதைப்பு அறுப்பு என்கிறது ஒரு பிரமாணம் மாதிரி இயங்கி கொண்டு வருகிறது. ஆகவே இந்த விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை ஏன் வைத்திருக்கிறார் என்பது கவனிக்க வேணும். ஏன்னா இது மூலமாக தான் பெருக வேணும் என்பது தேவனுடைய திட்டம். பெருகணும்னு வச்சுட்டாரு, ஆனால் எப்படி பெருகிறது? விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தின் மூலமாக தான் பெருக முடியும். ஆகவே இதை குறித்து சில காரியங்களை நான் ஏற்கனவே சொல்லி வந்திருக்கிறேன், இன்றைக்கு தொடர இருக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், விதையிலிருந்து தான் எல்லாம் ஆரம்பிக்கிறது என்று உங்களை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நீங்கள் இன்றைக்கு ஒரு பெரிய மனிதராக இருக்கலாம், நிறைய தாளந்துகள் ஆற்றல்கள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் ஒரு காலத்திலே உங்கள் தாயினுடைய கருவிலே நீங்கள் ஒரு சின்ன விதையாக தான் இருந்தீர்கள். அந்த விதைக்குள்ளேயே இன்றைக்கு இருக்கிற ஆற்றல்கள், திறமைகள் எல்லாம் அதுக்குள்ளேயே இருந்தது. உங்கள் ஹைட்டு, வெயிட்டு, உங்களுடைய தன்மைகள் எல்லாமே ஒரு விதை வடிவிலே ஏற்கனவே உங்களுடைய தாயின் கருவிலே நீங்கள் விதையாக இருந்த போதே இருந்தது. இன்றைக்கு வளர்ந்து வந்திருக்கிறது. அதுதான் உண்மை. ஆகவே எல்லாருக்கும் இது புரிகிறது. விதையில தான் எல்லாம் ஆரம்பிக்கிறது. விவசாயியை கேட்டு பாருங்கள், ஒரு விதையை வச்சு அவன் எப்படி பெருக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை நன்றாக அறிந்து வைத்திருக்கிறான். அப்போ இந்த விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை கர்த்தர் எதுக்கு வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இதை புரிந்து கொண்ட ஒவ்வொரு ஆளும் நிச்சயமாக நம்பிக்கையுடையவனாய் வாழ முடியும். வாழ்க்கையில் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வாழ முடியும், உற்சாகத்தோடு வாழ முடியும். ஒவ்வொரு நாளையும் உற்சாகத்தோடும் எதிர்பார்ப்போடும் சந்திக்க முடியும். ஏனென்று சொன்னால், இன்னைக்கு ஒருவேளை பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், இன்றைக்கு ஒருவேளை கையில் ஒன்றும் இல்லாத இருக்கலாம், இன்றைக்கு ஒருவேளை தேவைகள் இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதனுக்கு உள்ளத்திலே இந்த விதையை குறித்து தெரிந்து கொண்டிருப்பான். ஆனால் இந்த விதையின் அற்புதம் என்ன, இந்த விதை எப்படி வேலை செய்கிறது, இந்த விதை எப்படி பெருக்கத்தை ஏற்படுத்துகிறது, விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் எப்படி நிச்சயமாய் இந்த பூலோகத்திலே எல்லாவற்றிலும் கிரியை செய்கிறது என்பதை ஒரு மனுஷன் அறிந்திருப்பான் என்றால், அவன் தன்னிடத்தில் இல்லாத பற்றி கவலைப்படுறதில்லை. அவனுக்கு தெரியும், விதைகள் சில இருக்கிறது அவன்கிட்ட, விதை வடிவில் இருக்குது, சில ஆற்றல் இருக்குது, திறமை இருக்குது, சில காரியங்கள் தனக்குள்ளே இருக்கிறது. இவைகளை அவன் விதைக்க ஆரம்பித்தால் நாளுக்கு நாள் அது பெருகி ஒரு பெரிய விளைச்சலை உண்டாகும். அவனுடைய எதிர்காலத்துக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவன் இதன் மூலமாக உருவாக்க முடியும். எதிர்காலத்தை ஒளிமயமான நல்ல வெற்றிகரமான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய இந்த பெருக்கத்தின் பிரின்சிபலை, கோட்பாடை தேவன் அவனுக்குள்ளே வைத்து விட்டார் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். ஆகவே ஒன்றும் இல்லைன்னா கூட இன்னைக்கு அவனால் சந்தோஷத்தோடு எழுந்திருக்க முடியுது, பெரிய காரியங்களை எதிர்பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, ஒரு சின்ன விதை தான் பெரிய அறுவடையை கொண்டு வருகிறது. சின்ன விதையில் ஆரம்பித்து தான் பெரியவர்கள் ஆகிறார்கள். ஆகவே தான் ஈசாக்கை குறித்தும் யாக்கோபை குறித்தும் எல்லாம் வாசிக்கிறோம். வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவர்கள் ஆனார்கள் சொல்லி சின்னதில் ஆரம்பித்து அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க, பெருகி கொண்டே போகிறார்கள். அப்போ ஒரு விதை பாருங்க, அந்த ஒரு விதையினுடைய அற்புதத்தை கொஞ்சம் கவனிக்க வேணும். ஒவ்வொரு விதையும், உங்களுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு விதையும், விதை போல இருக்கிற தாளந்துகள், திறமைகள், ஆற்றல்கள், அறிவு, ஞானம் எல்லாம், ஒவ்வொரு விதையும் உங்களுக்குள்ளே இருக்கிற எதுவாக இருந்தாலும் சரி, விதை வடிவில் இருக்குது. அந்த ஒவ்வொரு விதையும் கோடிக்கணக்கான விதைகளை பிற்பாடு பிறப்பிக்கிறது. ஆகவே நான் இப்படி சொல்வேன், ஒவ்வொரு விதையும் கோடிக்கணக்கான சாத்தியக்கூறுகளை உங்களுக்கு முன்பாக வைக்கிறது. இந்த ஒரு விதையை பார்த்துட்டு இவ்வளோதானே இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த ஒரு விதையை வைத்து எத்தனை விதைகளை பிறப்பிக்க முடியும் என்பதை யோசித்து பாருங்கள். எப்படிப்பட்ட காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாக்க முடியும் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே சில காரியங்களை நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும்.
விதையை குறித்து. இந்த விதையை குறித்து சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அநேகர் பாருங்க, இந்த விதையை குறித்து புரிந்து கொள்ளாதனால தான் இந்த விதை எப்படி கிரியை செய்கிறது, விதைப்பும் அறுப்பும் எப்படி பெருக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ளாதவர்கள் தான் விதைப்பும் அறுப்பும்னு பேசின உடனே அவங்க மனம் இறுகிடுது, கையெல்லாம் சுருங்கிடுது, மூடிக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, போச்சு போ, விதைப்பும் அறுப்பும்னு பேசுகிறாரு, இப்போ நான் என் பணத்தை கொடுக்கணும், பணத்தை கொடுத்தா தான் கிடைக்கும் பாரு, எப்படி கொடுக்கறது, என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, என்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம், இருக்கிற கொஞ்சத்தை கொடுத்தா நான் என்ன ஆகிறது, நானே எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்துருக்கிறேன், நான் இதை கொண்டு போய் எதுக்காவது நல்ல காரியத்துக்கு, அது எவ்வளோ நல்ல காரியம் இருந்தாலும் என்னுடைய காசை நான் கொடுத்துட முடியுமா, இது என்னுடைய காசாச்சே, நான் பத்திரப்படுத்த போகிறேன்னு சொல்லி அநேகருடைய மனமும் உள்ளமும் கையும் அப்படியே சுருங்கி மடங்கி அப்படியே டைட் ஆகிடுது பாருங்கள். இது கேட்ட உடனே. அப்படிப்பட்டவர்கள் ஏன் அப்படி ஆகிறார்கள்னு சொன்னால், விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தின் அற்புதத்தை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அதை குறித்த வெளிப்பாட்டை அவர்கள் இன்னும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஒன்று சொல்லுகிறேன், விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை ஒருவன் அறிந்திருந்தால் உள்ளத்தில் உற்சாகம் இருக்கும், பரவசம் இருக்கும். ஏன் இப்படி இறுகி போகிறார்கள், ஏன் பின்வாங்குகிறார்கள், ஏன் அதை குறித்து பயப்படுகிறார்கள் விதைப்பு அறுப்பு குறித்து என்று சொன்னால், அவர்கள் நினைக்கிறார்கள் எல்லாம் என்னுடையது, இது என் காசு, நான் சம்பாரிச்சது, நான் சேர்த்தது, இது எனக்கு சொந்தமானது, எனக்கே இவ்வளோ தான் இருக்குது, நான் இதை பத்திரமா வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது எங்கிருந்து வந்தது என்பதை குறித்து மறந்து விடுகிறார்கள். ஒரு காரியத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நீங்கள் ஒன்றையும் உற்பத்தி செய்யவில்லை, உருவாக்கவில்லை, உண்டு பண்ணவில்லை, நீங்கள் ஒன்றையும் கண்டுபிடித்தது கிடையாது. நீங்கள் பெற்றிருக்கிறது உயிர் மூச்சு முதற்கொண்டு உங்கள் தாளந்துகள், திறமைகள், ஆற்றல்கள், அறிவு, ஞானம், உங்களுக்கு இருக்கிற எல்லாம், சரீரத்தின் அவயவங்கள் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கடவுளத்திலிருந்து எல்லாம் பெற்றிருக்கிறீங்க. உயிர் மூச்சு முதற்கொண்டு எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் கடவுளத்தில். ஒன்றும் உங்களுக்கு சொந்தம் இல்லைங்க. ஆகவே தான் இப்படி இறுகின கையோடு வாழக்கூடாது. அப்படியே என்னது என்னது என்னதுன்னு சொல்கிற எண்ணத்தில் நாம் வாழக்கூடாது. ஒரு காரியத்தை முதல்ல நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாம் கடவுளத்திலிருந்து வந்தது, ஒன்றும் என்னுடையது இல்லை, கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார். எதுக்கு எனக்கு கொடுத்தார்? கடவுள் கொடுத்திருக்கிறார்னு சொன்னோம்னா அடுத்த ஸ்டெப் என்ன? எதுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார்? வேதம் சொல்லுகிறது, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறாராம். அப்போ கடவுள் கொடுத்த என்னுடைய எல்லாமே, எதுவாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, ஆற்றல், திறமை, எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார்னா அதை எப்படி கொடுத்திருக்கிறாரா? விதைக்கிறவனுக்கு விதை, புசிக்கிறவனுக்கு ஆகாரமாக கொடுத்திருக்கிறார். அப்போ அதில் ரெண்டு காரியங்கள் அடங்கியிருக்கு. எனக்கு இருக்கிற பணத்தில் ரெண்டு காரியங்கள் அடங்கி இருக்கிறது. நான் அந்த பணத்திலிருந்து சாப்பிட வேணும், தப்பே கிடையாது. நான் சாப்பிட வேணும், என்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேணும், அதுக்குன்னு கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய பணத்திலிருந்து நான் விதைக்கவும் வேணும். ஏன்னா இந்த பணம் வந்து எனக்கு இன்றைக்கி சோறு போடுறதுக்காக மட்டுமல்ல, நாளைக்கு எனக்கு தேவைப்பட்டதை எனக்கு விளைய பண்ணும்படியாக ஒரு விதையாக அது வேலை செய்ய வேண்டும். இது கர்த்தருடைய அனாதி தீர்மானமாக இருக்குது. இது ஒரு கர்த்தருடைய கட்டளையாய் பிரின்சிபலாக இருக்கிறது. இப்படிதான் அது. தேவன் இந்த பூமியை உண்டாக்குவதற்கு முன்பதாகவே சில காரியங்கள் எப்படி இயங்க வேண்டும் என்பதை குறித்து சில நியதிகளை ஏற்படுத்தி வைத்து விட்டார். விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் அவைகளில் ஒன்று. இப்படிதான் இருக்குது. பணத்தை கையில் வச்சிருக்கிறோம், சாப்பிட வேண்டும் அதை வச்சு. ஆனால் ஒன்றை மறந்து போகக்கூடாது, இந்த பணத்தில் ஒரு பகுதியானது விதையாக பயன்படுத்த வேண்டும். இதை புரிந்து கொள்ளலைன்னா பெருக்கத்துக்கு நாம் செல்லுவதே ரொம்ப கஷ்டம், புரியவே முடியாது. என்ன தலைகளை நின்னாலும் இதை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் பெருக்கம் ஏற்படவே முடியாது. ஏன்? இந்த விதை என்கிறது தேவன் ஏற்படுத்தின ஒரு ஏற்பாடு. இதை தவிர வேற பெருக்கத்துக்கு வேற வழி கிடையாது. நீங்கள் நினைக்கலாம், நான் தலைகீழ நின்று ஆண்டவர்கிட்ட கெஞ்சி கண்ணீர் விட்டு கூப்பாடு போட்டு உபவாசம் கிடந்து நான் இப்படி பண்ணி அப்படி பண்ணி எப்படியாவது கத்துட்டு வாங்கிடுவேன். அநேக கிறிஸ்தவர் பாருங்க, சில இப்படி தான் இருக்கிறாங்க. என்ன வேதம் சொல்லுதுன்றதை கவனிக்கிறது இல்லை. அவங்க பண்ணுறதை பார்த்தா என்னமோ கடவுள் தான் ரொம்ப கொடூரமானவர் மாதிரியும், அவர் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் உனக்கு தரமாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்கிறது போலவும், இவங்க அப்படியே மண்டிக்கிட்டு மன்றாடி கண்ணீர் விட்டு அவர்கிட்டருந்து பிடுங்குற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது போலவும் தெரியுது. அருமையானவர்களே, கடவுளல்ல பிரச்சனை. கடவுள் அங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு, நீ எப்போ உன் மனம் திறக்க போகுது, எப்போ உன் உள்ளம் திறக்க போகுது, எப்போ உனக்கு வெளிச்சம் அடிக்க போகுது, எப்போ அறிவு உண்டாக போகிறது, எப்போ ஞானம் உதிக்க போகிறது, எப்போ இதை குறித்த வெளிப்பாடு உண்டாக போகிறது, இந்த பூமி எப்படி இயங்கும், வாழ்க்கை எப்படி இயங்கும் என்று சொல்லி ஏற்கனவே நான் தீர்மானித்து வச்சு அதெல்லாம் இந்த வேதத்தில் பிரின்சிபல்ஸாக எழுதி வைத்து விட்டேனே. என்றைக்கு நீ இதை அறிந்து கொள்ளப் போகிறார்? அறிந்து கொள்ளுகிறப்ப தான் நமக்கு விடுதலை உண்டாக முடியும். ஆகவே தான் இயேசு சொன்னார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. ஆகவே தான் மூன்று யோவான் ரெண்டில் வாசிக்கிறோம், உன் ஆத்மா வாழ்கிறது போல, அதாவது அறிவு உனக்கு உண்டாகிற அளவுக்கு தான் நீ எல்லாவற்றிலும் பெருக முடியும், எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்திருக்க முடியும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ இதை குறித்த அறிவு உண்டாகணும். கர்த்தர் எனக்கு எதுக்கு கொடுத்திருக்கிறாரு, நான் எப்படி இதை உபயோகப்படுத்த வேண்டும் என்கிற அறிவு எனக்கு உண்டாக வேண்டும். வெறும் ஒரு மாம்சீக முயற்சியில் ஈடுபட்டு எப்படியோ அப்படி இப்படி கடவுள்கிட்ட கெஞ்சி வாங்கிடலாங்கிறது வீண் முயற்சி. ஏனென்றால் கடவுள் வந்து ஏற்கனவே எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டார். இப்படி தான். எப்படி பெருக்கத்துக்கு ஒரே ஒரு வழி தான் உண்டு. அது என்ன வழி? அது விதைப்பும் அறுப்பும் என்கிற வழி தான் பெருக்கத்துக்கு. வேற எதுவும் வழியே கிடையாது. பூமியில் ஒரு விவசாயி ஒன்றுமில்லாமல் இருக்கான்னு வைத்துக்கொள்வோம். அவனுக்கு நாளைக்கு ஏதாவது இருக்கணும்னு சொன்னால், அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெருக்கம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அவன் விதைக்க வேண்டும். அந்த விதைத்ததை வைத்து தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், பிறகு அறுக்க வேண்டும், சாப்பிட வேண்டும். சாப்பிட்டது போக இன்னும் கொஞ்சம் எடுத்து அதை அறுத்ததில் கொஞ்சத்தை எடுத்து வச்சு திரும்பவும் விதைக்க வேண்டும். இப்படித்தான் அவன் பெருகி கொண்டே போகலாம். இது தேவனுடைய நியதியாக இருக்கிறது. அருமையானவர்களே, அநேகருக்கு இது விளங்காதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, விதைப்பும் அறுப்புமா, நான் எங்கே விதைக்கிறது, எனக்கு இல்லையே அப்படின்றாங்க. ஆனால் எதுக்கு இல்லை, ஏன் இல்லைங்கிறத யோசித்து பார்க்கணும்.
எப்படி இருக்கும் என்கிறதை யோசித்து பார்க்கணும். அதுதான் கர்த்தர் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணத்தை புரிந்து கொள்ளும்போது நிச்சயமாக அருமையானவர்களே உங்களுக்கு எதிர்காலம் உண்டு. ஏனென்று சொன்னால் பெருக்கத்தின் ரகசியங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. பாருங்கள், விதை கையில் இருக்குது, ஆனால் அநேகருக்கு இது விதைன்னு தெரியல. அதனால் கையிலேயே வச்சிட்டு இருக்கிறாங்க, பாக்கெட்டில் வச்சிட்டு இருக்கிறாங்க, ஷெல்ஃபில் வச்சிட்டு இருக்காங்க. பாக்கெட்லேயும் ஷெல்ஃப்லேயும் கையிலையும் இருக்கிற வரைக்கும் இந்த விதை பெருகவே முடியாது. தேவனுடைய பெருக்கத்தின் வல்லமை, பெருக்கத்தை உண்டாக்குகிற வல்லமை, எவ்வளோ வல்லமை கடவுள்கிட்ட இருந்தாலும் உங்கள் கையில் விதை இருக்க வரைக்கும் அந்த வல்லமை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, உதவவே முடியாது. கர்த்தரே உங்களுக்கு உதவக்கூடாத நிலையில தான் இருக்கிறார். ஏனென்றால் அதை இன்னும் கையில் தான் வச்சிட்டு இருக்கிறீங்க, உங்கள் பொட்டியில் தான் வச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த கையில் இருக்க விதையை விவசாயி எடுத்துட்டு கொண்டு போய் நிலத்தில் போட்டான் என்றால், நிலத்தில் போய் அந்த விதை விழுந்த உடனே என்ன ஆகிறது? தேவனுடைய பெருக்கத்தின் வல்லமை அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. நாம் என்ன பண்ண முடியும்? விதைக்க தான் செய்ய முடியும். அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் நட்டேன், அப்பல்லோ தண்ணீர் பாய்ச்சினான், ஆனால் தேவன் பெருக்கத்தை தந்தார், விளைச்சலை தந்தார் என்று சொல்கிறார். தேவன் தான் பெருக்கத்தை தர்றது. அப்போ பெருக்கம் உண்டாகிறதுக்கு நான் ஒன்று செய்யணும். நான் என்ன பண்ணணும்? நான் நட வேண்டும், நான் விதைக்க வேண்டும், நான் சில வேலைகளை செய்ய வேண்டும். செய்யும்போது தேவனுடைய பெருக்கத்தின் வல்லமை அதில் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. நான் என்ன தலைகீழ நின்னாலும் அவர் அந்த வல்லமையை வச்சு எனக்காக ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் நான் அந்த விதையை என்னுடைய கையிலிருந்து நான் அந்த நிலத்தில் போடுற வரைக்கும் ஒன்றும் நடக்கவே நடக்காது. இப்படி சொல்லுகிறேன், நன்றாய் கவனிப்போம். விவசாயி நிலத்துக்கு கொடுக்கிற வரை நிலம் அவனுக்கு ஒன்றையும் கொடுக்காது. முதல்ல அவன் நிலத்துக்கு கொடுக்கணும், அப்பதான் நிலம் அவனுக்கு கொடுக்கும். இதை எல்லா விவசாயியும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்க. நிலத்துக்கு கொடுக்க வேணும், கொடுத்த பிறகுதான் நிலம் அவனுக்கு கொடுக்கும். அற்புதமான கதை ஒன்று இருக்குது வேதவசனத்தில், நாம் வாசிக்கிறோம். ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை இயேசு போஷித்தார் என்று சொல்லி. அந்த கதையில் பார்த்தீங்கன்னா, அவர்கள் வெகு நேரமாக இயேசுடைய போதனையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் பசியாக இருக்கிறாங்க. சாப்பாடு அவர்கள் கொடுக்க வேணும் என்கிற அவசியம் இயேசுவுக்கு புரிந்து விட்டது. இப்போ சாப்பாடுக்காக ஏற்பாடு நடக்குது. அந்த நேரத்தில் பார்த்தா ஐந்து அப்பம் ரெண்டு மீனையும் வைத்துக்கொண்டு ஒரு பையன் இருக்கிறான். அவன் அந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் இயேசு வண்டியில் கொடுக்க விரும்புகிறான். கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு. எல்லாம் பசியாக இருக்கிறாங்க, இயேசுவுக்கே அது தெரியுது எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு. இந்த பையன் நிச்சயமாக பசியாக தான் இருப்பான், அதுக்கு தான் சாப்பாடே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கான் கையில். அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் அவன்கிட்ட இருக்குது. இப்போ அந்த பையன் என்ன நினைப்பான்? சாதாரண ஒரு பையனாக இருந்தால் என்ன நினைக்கணும் அவன்? இதை சாப்பிடுவோம், இப்போ சாப்பாட்டு டைம், இப்போ லஞ்ச் டைம், இப்போ பேசாமல் நம்ம சாப்பிடுவோம், நம்ம கொண்டு வந்துருக்கிறோம், மற்றவங்க எப்படியோ போகிறாங்க, நாம் சாப்பிடுவோம்னு சொல்லி அவன் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் அந்த பையனுக்கு இன்றைக்கு பெரியவர்களுக்கு விளங்காத ஒரு விவகாரம் வழங்கியிருக்கு அவனுக்கு. அவன் இயேசுடைய போதனையில் கேட்டுக்கொண்டிருந்தான். எப்படியோ அவனுடைய உள்ளத்துக்குள்ளே பதிஞ்சிருச்சு பாருங்கள். இயேசு என்ன போதிச்சாருன்னு தெரியல. ஒருவேளை விதையை பற்றி போதிச்சிருப்பார் போல இருக்கு. ஏன்னா நிறைய விதைக்கிறதை பற்றி அறுக்கிறதை பற்றி அவர் போதிக்கிறார் சாதாரணமாகவே.
கேட்டு கொண்டிருந்தவன் அவன் என்ன நினைச்சாலும் தெரியல, அவன் உள்ளத்தில் ஒரு காரியம் பதிஞ்சிருச்சு. இந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை நான் இன்றைக்கு ஒன்று சாப்பிட்றலாம், சாப்பிட்டால் அது எனக்கு இன்றைக்கு சாப்பாடு போதுமானதாக இருக்கும், இந்த வேலைக்கு அது போதும் சாப்பிட்டால். ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. நாளைக்கு எனக்கு இது சாப்பாடாக இருக்க முடியாது, இன்னையோட முடிஞ்சது இது. ஆனால் இந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீனை எடுத்து விதையாய் நான் பயன்படுத்தினால், விதையைப் போல இதை நான் கண்டால், சாப்பிடுகிறதுக்கு ஆகாரத்தை போல காண்பதுக்கு பதிலாக இதை விதையாய் நான் கண்டு இதை கொண்டு போய் இந்த அற்புதராகிய இயேசுவினிடத்தில் கொடுத்தால் அவர் இதை ஆசீர்வதித்து இதை வாங்கி ஆசீர்வதித்து பிட்டு கொடுக்க ஆரம்பித்தால் என்ன நடக்கும் என்று எண்ணி பார்க்கிறான். அதன்படியே கொண்டு போய் கொடுக்குறான். அவர் அதை வாங்கி ஆசீர்வதித்து பிட்டு கொடுக்குறார். பிட பிட வந்துக்கிட்டே இருக்குது, பிட்டு பிட்டு போடுறாரு, வந்துக்கிட்டே இருக்குது, முடிவே இல்லை பாருங்கள், அன்லிமிட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் சொல்லலாம் அது எப்படியா அன்லிமிட்டட்னு சொல்லலாம், எல்கையற்ற விதத்தில் வந்துக்கிட்டு இருக்குதா, முடிவே இல்லாமல் வந்துக்கிட்டே இருந்ததா? இல்லை இல்லை, ஐயாயிரம் பேர் தான் சாப்பிட்டாங்க. சிலர் சொல்கிறாங்க இருபதாயிரம் பேர் சாப்பிட்டாங்க என்று. ஏனென்றால் பெண்களையும் பிள்ளைகளையும் அந்த காலத்தில் எண்ணாமல் விட்டாங்க. எல்லாம் சேர்த்துருந்தா இருபதாயிரம் பேர் இருக்குன்றாங்க. சரி, இருபதாயிரம் பேர் சாப்பிட்ட பிறகு பன்னெண்டு கூட நிரம்பிச்சான், அதோடு முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு தெரியாதாங்கிறாங்க. நான் சொல்கிறேன், பன்னெண்டு கூடையோடு ஏன் நின்று போச்சு அப்பமும் மீனும், அதுக்கு மேலே ஏன் பெருகலை என்பதற்கு கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர், எப்படி கிரியை செய்கிறார் என்று யோசித்து பார்க்கணும். எல்லாம் சாப்பிட்டு பன்னெண்டு கூட மீதம் எடுத்த பிறகு பெருக்கம் ஏன் நின்று போனது என்பதை யோசித்து பார்க்க வேணும். ஏன்னு சொன்னால் கடவுளத்தில் வல்லமை இல்லை, இயேசுவிடத்தில் வல்லமை தீர்ந்து போச்சு. பெருக்கிட்டே வந்தார், பெருக்கி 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 அவருடைய வல்லமை குறைஞ்சி குறைஞ்சி போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை, கிடையாது. ஏன் அந்த அப்பமும் மீனும் அங்கே அதோடு நின்று போச்சுன்னா கூடை இல்லை. அதான் நான் நினைக்கிறேன். கூட பன்னெண்டு கூட தான் இருந்தது, அதோட கதை க்ளோஸ், முடிஞ்சிருச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான் பழைய ஏற்பாட்டில் கதையை வாசிக்கிறோம். எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் எண்ணெய் எடுத்து ஊற்றுறாங்க அந்த பாத்திரத்துக்குள்ளே, அந்த விதவைக்காக, அவளுடைய கடன் தீரும்படியாக, கடன் பிரச்சனை தீரும்படியாக அக்கம் பக்கத்துல இருந்தெல்லாம் பாத்திரத்தை வாங்கிட்டு வர சொல்லிட்டார். வாங்கிட்டு வந்து இங்கே எண்ணெய் பாருங்கள், அற்புதமாக ஊற்றப்படுகிறது, எல்லா பாத்திரமும் நிரம்புது. கடைசியில் எண்ணெயும் நின்று போச்சு. எண்ணெய் ஏன் நின்று போச்சுன்னா, இதோட தேவனுடைய அற்புதம் நின்று போச்சு, தேவன் ஊற்றுறது நின்று போச்சுன்னு கிடையாது. பாத்திரம் இல்லை வேற ஊற்றுறதுக்கு, அதனால நின்று போச்சு. அப்படி தான் கர்த்தர். ஆகவே அருமையானவர்களை நான் சொல்லுகிறேன், அன்றைக்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. அந்த அற்புதத்தை கொஞ்சம் கவனிக்க வேணும். என்ன அற்புதம் அது? இந்த பையன் வந்து விதையா இதை கண்டான், அஞ்சப்போ ரெண்டு மீனை அதை கொடுத்தான். அதை கொடுத்தால் கொடுத்த உடனே அந்த கொடுத்த விதையானது பெருக ஆரம்பிக்கிறது. பெருக்கத்தின் வல்லமை அதுக்குள்ளே வருகிறது. எல்கையற்ற விதத்தில் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அன்னைக்கு அந்த பன்னெண்டு கூடையோடு நின்று போனது வந்து வெறும் பன்னெண்டு கூடை இருந்ததுனால தான். ஆனால் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு கூடையை தூக்கிட்டு அங்கே போயிருந்தாங்கன்னா மீட்டிங்க்கு, நிச்சயமாக நான் நம்புகிறேன் அத்தனை கூடையை நிரம்பியிருக்கும்.
நீங்கள் எப்படின்னு தெரியல, நான் அப்படி தான் எண்ணுகிறேன் தேவனை பற்றி, இயேசுவை பற்றி. அதுதான் உண்மை. ஆகவே அருமையானவர்களே, என் கையில் விதை இருக்கிற வரைக்கும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் என்னைக்கு இது விதைன்னு சொல்லி அறிந்து கொண்டு, விதைன்னு அறிந்து கொண்டால் கையில் வச்சுருக்க மாட்டோம். இது என்னதுன்னு நினச்சிட்டு இருக்கிறனால தான் கையில் வச்சுட்டு இருக்கிறோம். இதை நான் பத்திரமா வச்சுக்கணும்னு, எனக்கு நாளைக்கு உதவும், இது நாளைக்கு நான் சாப்பிட்லாம் இதை அப்படின்னு நினைக்கிறோம். நாளைக்கு சாப்பாட்டுக்கு மட்டும்தான் வரும் இது. ஆனால் நான் இதை விதைன்னு நினச்சேன்னா கையில் வச்சுருக்க மாட்டேன். இதை உடனே விதைக்க ஆரம்பிப்பேன். விதைக்க ஆரம்பித்த உடனே தான் பெருக்கம் ஏற்படுகிறது. அதே போல் எலியா தீர்க்கதரிசியின் காலத்தில் வாழ்ந்த சாரிபாத் விதவையை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேணும், அவளுடைய சூழ்நிலையை. அவளும் அப்படியே தான் கடைசி மாவும் எண்ணெயும் கொஞ்சம் இருக்குது, தானும் தன் மகனும் சாப்பிட்டு சாக வேணும் என்று கடைசி சாப்பாடு இது, சாப்பிட்டு சாக வேணும் என்று முடிவு எடுத்து கொண்டிருக்கிறார்கள். தீர்க்கதரிசி வர்றாரு, எனக்கு முதல்ல கூட அப்புறம் நீ சாப்பிடுவேங்கிறார். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சாதாரண அந்த பையனை மாதிரியே தான் இங்கேயும் ஒரு சாதாரண பெண் எடுத்து கொடுத்துருவாளா? இந்தாங்க நீங்கள் சாப்பிட்டு போங்கன்னு. முதல்ல இவளுக்கு இருக்கிறதே இவ்வளோ தான், போங்கய்யா, வேறு யாராவது பணக்காரங்க வீட்டில் போய் கேளுங்க, எங்கள் வீட்டில் ஏன் வந்து கேட்குறீங்கன்னு தான் சொல்லுவாள். ஆனால் அவளுக்கு ஒரு வெளிப்பாடு அன்றைக்கு உண்டாகிறது. ஒரு காரியத்தை அவர் புரிந்து கொண்டால்னு நினைக்கிறேன். சாகணும்னு போயிட்டு இருந்தவளுக்கு திடீர்னு தீர்க்கதரிசி வர்றாரு. தீர்க்கதரிசி வந்து பேசின உடனே அவளுக்கு உள்ளத்திலே ஒரு காரியம் படுகிறது. ஆஹா, இவர் தேவனுடைய மனுஷன் போல இருக்கிறது, கடவுள் எதுக்கோ அந்த மனுஷனை என் வீட்டுக்கு இன்றைக்கி அனுப்பிச்சிருக்காரு, இந்த வார்த்தைகள் என்னிடத்தில் சொல்லப்படுகிறது, இந்த வார்த்தைகளை நான் கேட்டு நடந்தால், இதன்படி செய்தால் நிச்சயமாக நான் பிழைப்பேன், நான் சாக மாட்டேன். இன்றைக்கி சாப்பிட்டு சாகிறத விட இவருக்கு ஆக்கி கொடுத்து நான் பிழைக்கிறதுக்கு வழி இன்றைக்கு உண்டாயிருக்கிறது. என்னுடைய கையில் இருக்கிற இந்த கொஞ்சமாகவும் கொஞ்சம் எண்ணெயும் வந்து சாப்பிட்றதுக்கு ஆகாரம் இல்லை, விதைக்கிறதுக்கு விதை என்று சொல்லி ஒரு பெரிய வெளிப்பாடு அவளுக்குள்ளே உண்டாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எப்படி கொடுத்துருப்பாவ? எவ்வளோ ஒரு வெறுப்பாக இருந்திருக்கும் பாருங்கள். கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் வச்சிருக்கிற ஆள்கிட்ட இதை ஆக்கி எனக்கு கொடுன்னா எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். ஒரு வெளிப்பாடு இல்லைன்னா அது சரிப்படாது, செய்ய முடியாது. அது மாதிரி இன்றைக்கி அநேகர் நீங்கள் அப்படின்னு நினைக்கலாம், என்னையே என் கையில் இருக்கிறதே கொஞ்சம், என் சம்பாத்தியமே இவ்வளோதான், இவ்வளோதான் இருக்குது, இதை போய் நீங்கள் வந்து விதையாக நினச்சி விதைன்னு சொல்கிறீங்க, இதை போய் நீங்கள் கொடுக்க வேணும் கத்திருக்குன்னு சொல்கிறீங்க, எப்படி இது ஆகிற காரியமான்று நீங்கள் ஒருவேளை வெறுப்போடு கூட அதை எண்ணி பார்க்கலாம். நான் சொல்லுகிறேன், வெளிப்பாடு வந்தால் வெறுப்பு போயிடும், வெளிப்பாடு வந்தால் உற்சாகம் வந்துடும், வெளிப்பாடு வந்தால் பரவசம் வந்துவிடும். நான் சொல்லுகிறேன், அந்த வெளிப்பாடு ஒவ்வொருவருக்குள்ளும் இன்றைக்கு உண்டாக வேண்டும். என்ன வெளிப்பாடு? இது விதை என்கிற வெளிப்பாடு. உங்களிடத்தில் இருக்கிற கொஞ்சம், உங்கள் பற்றாக்குறையின் மத்தியில் உங்களிடத்தில் இருக்கிற கொஞ்சம், நீங்கள் நினைக்கிறீங்க இதோடு முடிஞ்சது என் கதை, இதுதான் எனக்கு இருக்கிற கடைசி சல்லி காசு, இது விட்டால் எனக்கு வேற வழி இல்லை என்று நினைக்கிறீர்களே, நான் சொல்லுகிறேன் அதுதான் உங்கள் விதை. இது விதை என்று எப்போது நீங்கள் அறிந்து கொள்கிறீர்களோ, இது விதை என்கிற வெளிப்பாடு எப்பொழுது உண்டாகிறதோ அப்பொழுதே உங்களுக்கு எதிர்காலம் உண்டாகிவிட்டது. ஏனென்றால் இது விதைன்னா நீங்கள் நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு இருக்க முடியுங்கிறதுல லிமிட்டே கிடையாது, எந்த எல்லையும் இருக்கவே முடியாது. எல்கையற்ற விதத்தில் நீங்கள் பெருக முடியும். அதான் நேற்று பப்பாளி கதை சொன்னேன். ஒரு விதை வந்து எத்தனை கோடிக்கணக்கான விதைகளை உருவாக்குகிறது என்று சொல்லி எல்லாவற்றிலுமே ஒரு விதை எல்கையற்ற விதத்தில் பெருக்கி தர முடியும் நமக்கு. நான் சொல்லுகிறேன், உங்களுடைய கையில் இருக்கிற அந்த கொஞ்ச பணம், கடைசி பணம், கொஞ்சம் காசுன்றீங்களே, அது வந்து விதையாய் நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் ஒளிமயமான எதிர்காலத்தை உங்கள் கண்களுக்கு முன்பாக நீங்கள் காண்பீர்கள். அருமையானவர்களே, அதை காண வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அந்த பையன் கண்டது போல, சாரிபாத் விதவை கண்டது போல காண வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. அன்றைக்கி சாப்பிட்டுருந்தா அந்த பையன் மட்டும் சாப்பிட்ருப்பான், அந்த ஒரு வேளைக்கு சாப்பிட்ருப்பான். நான் நினைக்கிறேன் அன்றைக்கி பன்னெண்டு கூடையும் பன்னெண்டு சீசர் தலை மேலே வச்சு ஆண்டவர் அவன் வீட்டில் கொண்டு போய் சேர்த்துட்டு வான்னு இருப்பார் எல்லாரையும். அவன் வீட்டில் பன்னெண்டு கூட போய் இறங்கி இருக்குது. அவங்க எத்தனை நாள் வச்சு சாப்பிட்டாங்களோ தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊருக்கே சாப்பாடு கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அவன் இந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீனை விதையாய் நினைத்து கொடுத்ததுனால ஏற்பட்டதின் விளைவு அப்படி அமோகமாக இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், விதையை பற்றி நீங்கள் புரிந்து கொண்டால் அதன் மூலமாக ஏற்படுகிற விளைவு தான் பெருக்கம். அதுதான் ஆயிரம் மடங்கு பெருகுதல். விதையை பற்றி புரிந்து கொள்ளாமல், விதைப்பு அறுப்புங்கிறதை புரிந்து கொள்ளாமல் ஆயிரம் மடங்கு பெருகிறது என்பது கூடாத காரியமாய் மாறிவிடுகிறது. ஆனால் விதைப்பு அறுப்பு என்கிறதை கற்றுக்கொள்ளும் போது, விதைப்பு அறுப்பு என்கிறதை குறித்த வெளிப்பாட்டை நாம் பெற்றுக்கொள்ளும் போது ஆயிரம் மடங்கு அதிகமாவது என்பது நமக்கு நிச்சயமாய் கிடைக்கக்கூடிய ஒன்று. ஆயிரம் மடங்கு அல்ல, ஆயிரம் ஆயிரம் மடங்குகள், கோடான கோடி மடங்குகள் நீங்கள் பெருகுவீர்கள் என்பதிலே சந்தேகமே கிடையாது. இன்றைக்கு சவால் விட்டு சொல்லுகிறேன், உங்களிடத்தில் இருக்கிறதை விதையாக எண்ணுங்கள். ஏனென்றால் தேவன் அதை பெருக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.